ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ எதுக்குன்னா, நேற்று வந்து நான் காந்தாரா படத்துக்கு போயிருந்தேன். வந்து ரிவ்யூ கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு தான் இன்றைக்கி கொடுக்குறேன். நீங்கள்லாம் அந்த படத்தை போய் பாருங்கள். எனக்கு தமிழில் பார்க்குறதுக்கு கொடுத்து வைக்கல, கன்னடம் தான் பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன் கன்னடம் பார்க்க முடிஞ்சுன்னா, ஏன்னா இப்போ தமிழில் இங்கே படம் வர்றது இல்லையா. இந்த காந்தாரா நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, கா இதெல்லாம் உண்மை கதை. ஏன்னா நான் இருக்கிற ஊரில் தான் அதெல்லாம் நடக்கும். நான் அந்த துளுநாட்டில் தான் இருக்கேன், சரியா? என்னைய சுற்றி சிவனோட கணங்கள் தான் இருக்கும். நான் எங் இந்த எங்கே போய் எந்த வீட்டில் நான் வாடகை வீட்டில் இருந்தாலும் அங்கே சுற்றி தேவ கணங்கள், இந்த சிவனோட கணங்களும் நாகமும் இருந்தே இருக்கும். சிவனும் இங்கே கணங்களும் நாகம்தான் நிறைஞ்சிருக்கும். இதெல்லாம் உண்மை கதை அவங்க சொன்னதெல்லாம். நிஜமாக விட்டால் அப்படி தான். ராகு குளிகா, ரத்த குளிகா, பூர்ண குளிகா, இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஒவ்வொரு இதில் வந்து நாலு அஞ்சு இருக்கும். நீங்களும் போய் பாருங்கள். இந்த மாதிரி கருத்துள்ள படத்தை பாருங்கள், நல்லா இருக்குது. கன்னடம் எனக்கு நல்லா புரியுறதுனால நான் போயிட்டேன். ஆனால் இன்னும் தமிழில் பார்க்கணும். இன்னும் இன்னும் ரெண்டு தடவைனாலும் நான் பார்த்துருவேன். எத்தனை தடவைனாலும் இந்த மாதிரி படத்தை பார்ப்பேன். ஏன்னா ஒரு கெட்டதில்லை, எந்த ஒரு அசிங்கமும் இல்லை, நல்லா காமெடியாகவும் இருக்குது, பேசுகிறது காமெடியாகவும் இருக்குது, நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்குது. நம்ம குலசாமியை எப்படி கும்பிடணும், நம்ம குலசாமியை எப்படி மறக்கக்கூடாதுங்கிறதுக்கும் இந்த படம் ஒரு உதாரணம். உலகத்தில் சுற்றி சுற்றி தேவகணங்கள் இருக்குது, சிவனோட கணங்கள் வந்து நிறைய இருக்குது. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். சாமி இருக்கிறதுங்கிறது அடையாளம் இது. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. பார்க்க பார்க்க என் மேலெல்லாம் புல்லரிச்சிச்சு. நீங்களும் போய் பாருங்கள். இதெல்லாம் குடும்பத்தோடு போய் பார்க்கணும். நம்ம பிள்ளைக வந்து நம்ம பிள்ளைக வந்து அடுத்து கரெக்டாக நம்ம வளர்கிறதுக்கு இந்த மாதிரி படங்கள் தான் ஒரு உதாரணம். நம்ம குலசாமியெல்லாம் மறக்காமல் இருக்கிறதுக்கு, தெய்வங்களெல்லாம் மறக்காமல் இருக்கிறதுக்கு இந்த படம் ஒரு உதாரணமாக காட்டும். இந்த மாதிரி படங்களை குழந்தைகளுக்கு கொண்டு போய் காட்டுங்க, அதான் நல்லது. குலசாமியை எப் எந்த சாமி எந்த கோயிலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்டில் இருந்து கிளம்பும் போதில் குலசாமியை கும்பிட்டுட்டு தான் போகணும். வருஷத்துக்கு ஒரு தடவை குலசாமியை போய் பார்க்கணும். போய் பாருங்கள். இந்த படம் நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சி ரொம்ப. என்ன ஒரு குறை, தமிழில் பார்க்க முடியலையே அப்படின்னு தான். ஆனால் கன்னடத்துலேயே எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. ஏன்னா நானும் அந்த துளுநாட்டில் தானே இருக்கேன், அந்த துளுவும் புரியும், கன்னடம் வந்து நான் பேசுவேன். அதனால் நல்லா பர புரிஞ்சிச்சு. என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்குது, காமெடி இருக்குது, அதில் நிறையா காமெடி இருக்குது. போய் பாருங்கள். எனக்கு பிடிச்சிருந்துச்சி, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் யார் போய் பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள். மக்களே, இந்த வீடியோவை அதுக்கு தான் போட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அந்த ஹீரோவுக்கும் ஒரு அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஹீரோவும் டைரக்டர் எல்லாமே அவர் தான். அதனால் அவருக்கு ஒரு அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நிஜமாக இது வருஷம் வருஷம் இந்த மாதிரி கோலம் இங்கே நடக்கும், எல்லா பக்கமும் நடக்கும். அது முடிஞ்ச அப்புறம்தான் ஒவ்வொரு பண்டிகையாக வரும். அது வரையும் அந்த வராது. இந்த இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம்தான் அதுக்கப்புறம் ஒவ்வொரு பண்டிகையாக எங்களுக்கு வரும். இந்த படம் அவங்க எடுத்துருக்கணுன்னா எவ்வளோ ஒரு கஷ்டப்படணும்னு தெரியுமா? சும்மா சுலபம் இல்லாமல் அந்த படம் எடுக்கவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்ககிட்ட அந்த குளிகா கிட்ட பர்மிஷன் வாங்கணும். கோலம் நடத்தி பர்மிஷன் வாங்கி அவங்க பர்மிஷன் கொடுத்த பிறகு தான், அந்த குளிகா பர்மிஷன் கொடுத்த பிறகு தான் அவங்க படம் எடுக்க முடியும். அதுக்கு தகுந்த விதிமுறைகள் இருக்குது, விரத முறைகள் இருக்குது. அதெல்லாம் கடுமையாக கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிச்சா மட்டும்தான் அது கரெக்டாக வரும், இல்லைன்னா வராது. அந்த படத்தை போய் பாருங்கள். ஏன்னா நான் வருஷம் வருஷம் இங்கே அந்த கோலம் பார்ப்பேன், போய் பார்ப்பேன். பார்த்துட்டு வீடு எடுத்தாலும் போன வருஷம் எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த சைடு இருக்குது, இந்த சைடு இருக்குது, இந்த சைடு இருக்குது, இந்த சைடு இருக்குது, நாலா பக்கமும் இருக்குது. அதில் கொரகஜான்னு ஒன்று வரும், கொரகஜான்னு இருக்கும். கொரகஜான்றது அந்த தாத்தா ரூபத்தில் வருவார், அவர் தான் கொரகஜா. அவர்கிட்ட எது சொல்லி போய் வேண்டுனாலும் நடக்கும். நளினி கூட ரெண்டு இதில் சொல்லியிருப்பாங்க, நான் கர்நாடகத்துக்கு போனால் கொரகஜான்னு ஒரு கோயில் இருக்கும், அறிக்கை போடுவேன், இதை சொல்லி கும்பிட்டுட்டு வருவேன், நிறைவேறன்னா போய் காணிக்கை போட்டுட்டு வந்துவேன். அவருக்கு காணிக்கை என்னன்னா, ஃபஸ்ட்டு அவருக்கு வந்து இந்த கல் கல் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். கல், அப்புறம் பீடா, அதே வெத்தலை வெத்தலை முறுக்கு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இதை கொண்டு வந்து காணிக்கையாக கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு பூஜை இருக்குது, அந்த பூஜையும் பண்ணுவாங்க. அவரை எங்கே நம்ம மனசில் அந்த தாத்தா அப்படின்னு நினச்சி கும்பிட்டுட்டா கரெக்டாக அவர் அந்த இடத்துல வந்து நின்று நம்மளுக்கு தரிசனம் கொடுப்பாரு. நீங்களும் போய், நானும் இங்கே போய் ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுத்து போடலான்னு போய் கேட்பேன். த பர்மிஷன் தர மாட்டேன்ட்டாங்க, வேணாம்மா அப்படின்னு. என்ன நம்ம எடுக்கும்போதுலேயே அவருக்கு தெரிஞ்சிரும், குளிகாவுக்கெல்லாம் தெரிஞ்சிரும். அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அப்புறம் அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க, வீடியோ யாரும் எடுக்காதீங்க அப்படின்னு. யாரும் எடுக்க மாட்டாங்க இங்கே வீடியோ, பர்மிஷன் இல்லாமல் எடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்களும் போய் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். என் வீடியோஸ்க்கு எல்லாத்துக்குமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். பார்த்துட்டு காந்தாரா படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்த்தவங்களும் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.